எல்லோருக்கும் ஹாய். ஜெயம் ரவி இவரோட ஒரிஜினல் நேம் ரவிமோகன். பட் இப்படி சொன்னா தெரியுமான்னு தெரியல, பட் இப்படி சொன்னா தெரியும். ஜெயம் ரவி தமிழ் சினிமாவோட முக்கியமான ஸ்டார், எடிட்டர் ஏ மோகனோட பையன். பட் என்னமோ சினிமா குடும்பத்தில் இருந்து வந்தாலும் டேலண்ட் இல்லைன்னா தமிழ் சினிமாவில் எந்த ஒரு இடமும் இல்லை. ஜெயம் ரவி அவரோட கெரியரை தமிழ் சினிமாவில் ஜெயம் படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து ஃபர்ஸ்ட் படமே ஒரு மெகா பிளாக்பஸ்டர் ஹிட் ஆகி இவரோட நேம் ரவிமோகன் இருந்ததை ஃபேன்ஸால ஜெயம் ரவின்னு அழைக்கப்பட்டார். தமிழ் சினிமாவில் நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. At the same time flop மூவிஸும் நிறைய கொடுத்துருக்காரு. ஜெயம் படத்தின் மூலமாக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ண ஜெயம் ரவி M Kumaran son of Mahalakshmi, Malai, something something, Santhosh Subramaniam, Dhaam Dhoom, Peranmai, Engeyum Kadhal, Nimirnthu Nil, Romeo Juliet, Sakalakala Vallavan, Thani Oruvan, Miruthan, Bogan, Vanamagan, tick tick tick, Adangamaru, Comali, Ponniyin Selvan, brother மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இன்னும் சில படங்கள் நடிச்சிருக்காரு ஜெயம் ரவி. என்னதான் ஜெயம் ரவி நிறைய ஹிட் படங்களை கொடுத்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இன் this video ஜெயம் ரவி நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். கைதி லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கைதி. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்தில் கார்த்தி, நரேன், அர்ஜுன் தாஸ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சாம் சிஎஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. பிஜிஎம்ஸ்லாம் தரமாக வெயிட்டாக போட்டிருப்பார். இந்த கைதி படம் லோகேஷ் கனகராஜோட எல்சியூல இருக்கு. இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்க டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் ஜெயம் ரவிட்ட ஸ்டோரி இருக்கார். பட் தன்னோட பர்சனல் ப்ராப்ளம் போயிட்டு இருந்தனால இந்த கைதி படத்துக்கு ஜெயம் ரவி நோ சொல்லிட்டாராம். அப்புறம் இந்த கைதி ரிலீஸ் ஆகி ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை ஜெயம் ரவி மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். தக் லைஃப் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளிவர இருக்கிற படம் தக் லைஃப். இந்த படத்துல கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த தக் லைஃப் படத்துக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மணிரத்னம் ஜெயம் ரவிட்ட ஒரு முக்கியமான ரோல் நடிக்க ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்ன ரீசன் தெரியல, இந்த படத்துக்கு ஜெயம் ரவி நோ சொல்லிட்டாராம். அப்புறம் இந்த படத்துல சேர்ந்து நடிச்சு ஒர்க் பண்ணியிருக்காரு ஜெயம் ரவி. கண்டிப்பா இந்த தக் லைஃப் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு முக்கியமான படமா இருக்க போகுது. அப்புறம் மணிரத்னம் டைரக்ட் பண்ண பொன்னியின் செல்வன் படத்துல கூட ஃபர்ஸ்ட் ஜெயம் ரவி நடிக்க முடியாதுன்னு சொன்னாராம். அப்புறம் ஓகே சொல்லி நடிச்சு படம் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி அவருக்கும் நல்ல நேம கொடுத்துச்சு. அடுத்து ஜெயம் ரவி அர்ஜுனன் டைரக்ஷன்ல ஜெனின் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கு. அப்புறம் கிருத்திகா உதயநிதி டைரக்ஷன்ல காதலிக்க நேரம் இல்லை படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படமும் கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கு. அப்புறம் சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படத்துல சுதா கொங்கரா டைரக்ஷன்ல ஜெயம் ரவி எஸ்கேக்கு வில்லனா நடிக்க போறாரு. இப்படி ஜெயம் ரவிக்கு அடுத்தடுத்த படங்கள் வர இருக்கு. The moral of the story is Jayam Ravi Thug Life, P S one மாதிரியான படங்களை மிஸ் பண்ணிருப்பாரு. பட் லக்ல நடிச்சிட்டாரு. கைதி மாதிரியான படங்களை நடிக்க தவறு விட்டுருக்காருன்னே சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெயம் ரவியோட அப்கமிங் மூவிஸ்ல நீங்க எந்த படத்துக்கு ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. See you soon in the next video. Bye bye.